Erode பொதுக்கூட்டத்தில் விஜய் அவர்கள் என்ன பேச போகிறார்? செங்கோட்டையன் அவர்கள் விஜய் அவர்களிடத்தில் சொன்ன ரகசியம் என்ன? இந்த கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் எந்த அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? நாஞ்சில் சம்பத் அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும் என்ன பேசுவார்கள்? அது இளம் தலைமுறையினிடத்தில் எடுபட போகிறதா? இப்படி பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கிறது. அதை குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த ஈரோடு பொதுக்கூட்டம்ங்கிறது மிக மிக முக்கியமானது. இதுவரைக்கும் விஜய் அவர்கள் மட்டுமே ஒரு தலைவராக வெளியில வந்து தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருந்தாரு. தலைவராக ப்ரொஜெக்ட் பண்ணாரா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. இப்போ என்னன்னு சொன்னா, நாஞ்சில் சம்பத் அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும் இந்த கட்சியில வந்து இணைந்திருக்கிறார்கள். வெளியில தெரிந்த பிரபலமாக இருக்கக்கூடிய நபர்கள். அப்போ இந்த கூட்டம்ங்கிறது செங்கோட்டையன் அவர்களுக்கு மிக மிக முக்கியமானது. ஏன்னா ஈரோட்டில் இதுவரைக்கும் கோலோச்சி கொண்டிருந்த செங்கோட்டையன் அதிமுக கட்சியில இருந்து அவருடைய பணிகளை செய்துட்டு இருந்தாரு. அவருக்குன்னு ஒரு செல்வாக்கான வாக்குகள் கிடைத்துட்டு இருந்தது. தொடர்ந்து அவர் வெற்றியை வந்து தக்க வச்சிட்டு இருக்கிறார். இந்த நேரத்துல அதிமுகவிலிருந்து பிரிந்து வந்து தவெகவில் இணைந்திருக்கிறதுனால இது மிகப்பெரிய ஒரு சவாலான காலகட்டமாக இந்த எலெக்ஷன் வந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு இருக்க போகிறது. அதுல தான் வந்து இந்த பிரம்மாண்ட கூட்டத்தை காட்டி தன்னுடைய செல்வாக்கை நிலைநிறுத்துறதுக்கான முயற்சியை செங்கோட்டையன் அவர்கள் நிச்சயமாக செய்வார். அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு 35,000 நபர்கள் இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி தான் காவல் நிலையத்தில் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த கூட்டத்திற்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனால், இவர்கள் நாங்கள் அழைக்காமலே இவ்வளோ கூட்டம் வருது, விஜய் அவர்களை பார்க்கறதுக்காக மக்கள் வந்து திரண்டு வராங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த கூட்டத்திற்கு மக்களை அழைப்பதற்கு ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே இதற்கு முன்னால திமுக கொடுத்த இலவசங்கள், அதிமுகவினுடைய இலவசங்கள், இதையெல்லாம் எதிர்த்து இவர்கள் பேசிட்டு இருந்தாங்க. போராட்டம் எல்லாம் நடத்தினாங்க. 1000 ரூபாய் எதுக்கு தாரீங்க, அது தேவையில்லை, நாங்கள் உழைச்சி சம்பாதிச்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்க. பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய மாத 1000 ரூபாய் உதவித்தொகை இதெல்லாம் எதிர்த்து பேசினாங்க. இப்போ அவர்களே ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து மக்களை வந்து வரவேற்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. மக்களுக்கு அழைப்பு விடுக்கிறது அந்த மாதிரி. அதுக்கு முன்னாலேயே நம்ம பார்த்தோம், இந்த மிக்சி எல்லாம் கொண்டு கொடுத்து அவர்களை உறுப்பினர்களாக கட்சியில் சேர்க்கக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் நடந்துட்டு இருந்தது. வீடியோ ஆதாரங்கள் எல்லாம் அதற்கு இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ இவர்கள் வந்து நாங்கள் தான் மாற்று, இங்கே ஊழல் மலிந்து போச்சு, கொள்ளையடித்து கொண்டிருக்கின்றன இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள், அவர்களுக்கு மாற்றாதான் நாங்கள் வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் பிரச்சாரம் பண்றாங்க. தவெக கட்சி அதை தான் முன்னெடுத்து பேசி கொண்டிருக்கிறது. அப்போ இப்பவே அவர்கள் இந்த ஊழல் கலாச்சாரத்துக்கு பழகி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் தெள்ளத்தெளிவான உண்மை. அதனுடைய அடிப்படையில் இந்த ஏற்பாடுகள்லாம் நடக்கு. சரி, ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தாங்க, மக்கள் வாராங்கங்கிறது வேற. இதுவரைக்கும் நடந்த கூட்டங்களில் விஜயனுடைய தொண்டர்கள், ரசிகர்கள், படுத்தின பாடெல்லாம் நம்ம பார்த்தோம். கரூரில் நடந்த சம்பவங்கள், அதற்கு முன்னாலே நடந்த இறப்புகள், விஜயை பார்க்கறதுக்காக மக்கள் என்ன வேணாலும் பண்றது, மதில் எட்டி சாடுறது, டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறுறது, மின்கம்பங்கள்ல ஏறுறது, இப்படிப்பட்ட சாகச நிகழ்ச்சி, சர்க்கஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த வரலாறுகளை எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு புதுசா ஒரு யுக்தியை வந்து இங்க கையில எடுத்திருக்காங்க. அது என்ன யுக்திங்கன்னா, கம்பி வேலி யுக்தி அப்படின்னு சொல்லி ஒரு யுக்தியை அவர்கள் கையில எடுத்திருக்கிறாங்க. ஜவுளி நிறுவனங்களுடைய விளம்பர பலகைகள் அங்க இருக்கு, அந்த கிரவுண்டை சுத்தி இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த விளம்பர பலகைகள்ல 40 அடி ஒசரத்துக்கு இருக்கலாம். அந்த விளம்பர பலகைகள்ல முள்கம்பி வேலிகள் அமைக்கப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனா இந்த வரலாறு தவெகவுக்கு மட்டும்தான் சொந்தமானதாக இருக்கும். இந்தியாவில் எந்த கட்சியும் முள்கம்பி வேலிகள் அமைச்சு இந்த கூட்டத்தை நடத்தினது இல்லை. சரி, அது ஒரு பக்கம் நடக்கட்டும். இதுல விஜய் அவர்கள் என்ன பேச போகிறார், இதுவரைக்கும் அவர் என்ன பேசினார் அப்படிங்கிற வரலாறை நம்ம எடுத்து பார்த்தாலே தெரிஞ்சிரும் விஜய் அவர்கள் இங்க என்ன பேசுவார் அப்படிங்கிறது. இந்த ஒரு திரைப்படத்துல வடிவேல் அவர்கள் வந்து இந்த ரெண்டு பாக்கெட்லையும் கைவிட்டு பார்த்து அந்த துணியை எடுத்து காட்டி ஆடுவார்ல, அதுதான் நமக்கு நினைவுக்கு வருது. இங்க பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. இன்னொன்று, இங்கே இருக்கக்கூடிய ஊழல் பிரச்சனைகள், இந்த விஷயங்களை குறித்து பேசுறாரு. அந்தந்த தொகுதிகளில் வரும்போது அங்கே என்ன மக்களுக்கு தேவை அப்படிங்கிறத குறித்து பேசுறாரு. அதுலேயே மிகப்பெரிய தெளிவுகள் இல்லை, அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இப்போ கடைசியாக புதுவையில் பேசினப்போ கூட அங்கே ரேஷன் கடைகளே இல்லை அப்படிங்கிறத பேசினாரு. அதற்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களே மக்களை வந்து பொதுவெளியில வந்து பேசினாங்க. அப்போ ஒரு இடத்துல என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன அரசியல் நிகழ்வுகள் அங்கே இருக்கு, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான பாதிப்புகள் அப்படிங்கிறது தெரியாமலே விஜயை சுற்றி இருக்கிறவர்கள் ஏதோ எழுதி கொடுக்குறாங்க. அதைத்தான் இவர் வந்து பேசிட்டு இருக்கிறார். அதுல இந்த முறை ஏதாவது மாற்றம் வருமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்திருக்கிறாரு. செங்கோட்டையன் அவர்கள்ட்ட கேட்டு இந்த இதெல்லாம் எழுதுவாங்களா? ஜான் ஆரோக்கியசாமிக்கு அடுத்த கட்ட வேலைகள் என்ன? செங்கோட்டையன் அவர்கள்ட்ட ஆலோசனை கேட்டு எழுதுறதா இருந்தா ஜான் ஆரோக்கியசாமியினுடைய நிலை என்னதாக இருக்கும்? ஏற்கனவே புஷியானந்த் அவர்கள் புதுச்சேரி மாநிலத்தை சார்ந்தவர். அவர்கிட்ட கேட்டு அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிலைமைகளை வந்து எழுதியிருக்கலாம். அப்படி எதுவுமே செய்தது மாதிரி நமக்கு தெரியலை. அதன் மூலமாகத்தான் இந்த மாதிரியான குளறுபடிகள்லாம் நடந்துட்டு இருந்தது. இன்னொன்று, அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தை குற்றம் சாட்டணும் அப்படிங்கிற எண்ணமே அவர்களுக்கு இல்லை. இன்னும் சொல்ல போனால் ரங்கசாமி அவர்களை வாழ்த்தி கொண்டு வருவதற்காகத்தான் விஜய் அவர்கள் அங்கே போனாரோ அப்படிங்கிற கேள்விகள் எழுந்திருக்கு. ரொம்ப தடபுடலா ஆயிரக்கணக்கான மக்களை கூட்டி வச்சு விஜய் அவர்கள் வருவார், மக்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தா இவர் வந்து 10 நிமிஷம் 12 நிமிஷம் தான் பேசுவார், அதிகபட்சம் 15 நிமிஷம் பேசுவார். அதுல அரசியல் நெடி இருக்குதுன்னு சொன்னா இருக்கலை. நேரடியாகவே முதலமைச்சரை எதிர்த்து பேசுறது, ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொல்லி பேசுறது, கிட்டத்தட்ட ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை தான் அவர் தொடர்ந்து மேற்கொண்டிருக்கிறாரு. மக்களுடைய பிரச்சனைகள், மக்களுடைய நிலைமைகள், இங்கே இருக்கக்கூடிய சூழல், அந்த விஷயங்கள் குறித்து அவர் பேசுறதே இல்லை. அப்போ இதை மாற்றும் விதத்துல இந்த கூட்டத்துல அவர் ஏதாவது பேசுவாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இன்னொன்று, அவருடைய கொள்கை எதிரியாக இருக்கக்கூடிய பாஜக, இந்த பாஜகவை எதிர்த்து ஏதாவது பேசுவாரா? இதுவரைக்கும் மூச்சு விடல. பல்வேறு பிரச்சனைகளை மத்திய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. பல்வேறு திட்டங்களை வந்து வகுத்து மக்களை கடுமையான நெருக்கடிக்கு தள்ளி கொண்டிருக்கு. இதை எதிர்த்து விஜய் அவர்கள் என்ன பேச போகிறார் அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழுந்திருக்கு. இப்போ காங்கிரசினுடைய ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்ட 100 நாள் வேலை திட்டம், அது கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மகளிருக்கு மிகப்பெரிய ஒரு வேலையாக, வறுமை போக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்து வருகிறது அப்படிங்கிறது தெரியும். கட்டாயமாக 100 நாள் வேலை வந்து கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது தான் அந்த திட்டத்தினுடைய சாராம்சம். அப்போ தமிழ்நாடு மாதிரியாக இல்லாத வேற பல மாநிலங்கள் இருக்கிறது. தமிழ்நாடு வறுமையிலிருந்து ஓரளவுக்கு விடுபட்டு வந்திருக்கு. ஆனால் வேற பகுதிகளில் இருக்கக்கூடிய பீகார், அசாமு, உத்தரப்பிரதேசம், இந்த மாதிரியான மாநிலங்களில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு வேலையாக, ஒரு பொக்கிஷமாக, அவர்களுடைய வறுமையை போக்கக்கூடிய அளவில் குறைந்தபட்சம் அவர்களுக்கு ஒரு உதவியை வந்து செய்துட்டு இருக்கு. இதுக்கு இப்போ மத்திய அரசாங்கம், பாஜக அரசு ஒரு ஆப்பை கொண்டு வந்திருக்கிறது. அந்த பேரையே மாத்திட்டாங்க. மகாத்மா காந்தி வேலை திட்டம் அப்படிங்கிறதையே மாற்றி 100 நாள் வேலையை 125 நாளாக மாற்றி இருக்கிறாங்க. ஆனால் இதுல ஒரு சிக்கல் என்னன்னா, இந்த 125 நாளும் அவர்களுக்கு வேலை கொடுக்கணும் அப்படிங்கிற உத்தரவாதம் எதுவும் இல்லை. வேலை இருந்தால் அவர்களை வச்சு செய்து கொள்ளலாம், இல்லைன்னா அந்த வேலையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தேவையில்லை. இதுக்கு முன்னால இருந்து 100 நாளுங்கிறது கட்டாயம். இப்போ அது வந்து கட்டாயம் இல்லை. ஏற்கனவே 100 நாள் வேலை திட்டத்திற்கு கொடுக்கக்கூடிய நிதியை தடை பண்ணி வச்சிருக்கு மத்திய அரசாங்கம். பல மாநிலங்களுக்கும் அது வழங்கலை. இந்த நேரத்தில் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அந்த வேலையே காலி பண்ணக்கூடிய வேலையை மத்திய அரசாங்கம், பாஜக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய அதானிக்கும் அம்பானிக்கும் கோடிக்கணக்கில் பணத்தை கொடுத்து அவர்களால் கட்ட முடியலைன்னா அதை வந்து விட்ரா பண்ணக்கூடிய, அதை தள்ளுபடி பண்ணக்கூடிய வேலையை இங்கே இருக்கக்கூடிய வங்கிகள் மூலமாக மத்திய அரசாங்கம் செய்துட்டு இருக்கு ஒரு பக்கம். ஆனால் சாதாரண மக்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த மாதிரியான வாய்ப்புகளை இதை தட்டி பறிக்கக்கூடிய வேலையை மத்திய அரசாங்கம் செஞ்சிட்டு இருக்கு. சரி, இது ஒரு பக்கம். அது மாதிரி இப்போ வந்து இந்த கல்வி UGC அப்படிங்கிற ஒரு அமைப்பு கீழால வருது.
கலை மற்றும் அறிவியல் இது, மற்றபடி வந்து ஆசிரியர் பயிற்சி அந்த கல்வி, இன்ஜினியரிங், இதெல்லாமே ஒவ்வொரு அமைப்பின் கீழே குடைக்கு கீழே வருது. இதை எல்லாமே ஒன்றாக்கி விக்சித பாரத் சிக்ஷா அதிக்சன் அப்படிங்கிற ஒரு ஒற்றை நிறுவனமாக ஆக்கி அதற்கு கீழால கொண்டு வர போகிறாங்க. இப்போ இது மிகப்பெரிய அபாயமானதாக இந்தியாவில் வந்து மாறி இருக்கிறது. இதற்கான அனுமதியை மத்திய அமைச்சரவை வந்து கொடுத்திருக்கு. இது என்ன பண்ணுவாங்க, ஏற்கனவே சுயமாக இயங்கிக் கொண்டிருந்த இந்த கல்வி மையம்ங்கிறது இப்போ சங் பரிவார்களுடைய கைக்குள்ளால போகும். இந்த அமைப்புல இருக்கிறவங்க யார் இருப்பா அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியும். ஏற்கனவே ஒவ்வொரு அமைப்புகளையும் அவர்கள் கையில எடுக்கக்கூடிய வேலையை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. RSSஐ சார்ந்த நபர் இதற்கு உள்ளால போவாங்க. இந்த கல்வி திட்டமே தலைகீழாக மாறும். இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த வரலாறுகளை எல்லாம் மாற்றி எழுதக்கூடிய வேலையை வந்து செய்வாங்க. பாடத்திட்டத்திலேருந்து அதெல்லாம் வந்து தூக்கப்படும். அது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இடதுசாரி சிந்தனையாளர்கள் இந்த கல்வி இதுக்குள்ளாலேயே வர முடியாது, கல்வி அமைப்புக்குள்ளாலே வர முடியாது. கல்லூரிகள்லையும் பல்கலைக்கழகங்கள்லையும் இருக்கக்கூடிய அமைப்புகள் தடை செய்யப்படும். இப்படி பல்வேறு எச்சரிக்கை அபாயங்கள் வந்து இதில் இருந்துட்டு இருக்கு. இதற்கு எதிராக என்ன பேசுவார் விஜய்? இதை பற்றி விஜய் அவர்களுக்கு ஏதாவது தெரியுமா? இல்லைன்னா கூட இருக்கிறவங்க இதை பற்றி விஜய்கிட்ட பேசுவாங்களா? இல்லைன்னா இதை எதிர்க்கக்கூடிய திராணி விஜய் அவர்களுக்கு இருக்கிறதா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள்லாம் நமக்கு எழுந்திருக்கு. வடிவேல் மாதிரியே ரெண்டு பாக்கெட்டையும் தூக்கி காட்டிட்டு போவாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. மக்கள் வந்து நெடுநேரமாக காத்திருப்பாங்க. இவர் வந்து மைக்கை பிடிச்சி 10 நிமிஷத்துல ஏதாவது ஒன்று பேசிட்டு கிளம்பி போயிட்டு இருப்பாரு. வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு அரசியல் ரீதியாகவும் எதையும் சொல்ல மாட்டார். இந்த மக்களுடைய பிரச்சனை குறித்தும் எதுவும் பேச மாட்டார். இந்த மக்களை, தொண்டர்களை வந்து இந்த அரசியல் ரீதியாக அவர்களை வந்து வழிநடத்தக்கூடிய வேலையும் கொள்கை ரீதியாக பலப்படுத்தக்கூடிய வேலையும் இவர் வந்து செய்ய மாட்டார். இதை தொடர்ந்து நம்ம பேசிட்டே இருக்கோம். இப்போ இந்த இதில் செங்கோட்டையன் அவர்கள் இருக்கிறாரு, அது மாதிரி நாஞ்சில் சம்பத் அவர்கள் இருக்கிறார். இவர்கள் என்ன பேசுவாங்க? இவர்களுடைய பேச்சு இங்கே எடுபடுமா? பெரும்பாலும் இங்கே வர்றது ஜென்சி கிட்ஸாக தான் வந்துட்டு இருக்கிறாங்க, நமக்கு தெரியும். இவர்களுக்கு இந்த தலைவர்கள் பேசுறது புரியுமா? இந்த தலைவர்கள் பேசும்போது அதை இவர்கள் கவனிப்பார்களா? நாஞ்சில் சம்பத் பேசக்கூடிய இலக்கிய ரீதியான விஷயங்கள் இல்லைன்னா இதற்கு முன்னால் இருந்த அரசியல் வரலாறுகளை எல்லாம் இவர்கள் கவனித்து கேட்பார்களா? இவர்களுக்குள்ளால வந்து சிங்க் ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனையாகவும் கேள்வியாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கேள்விகளோட தான் விஜய் அவர்களுடைய கூட்டம் நடக்க போகிறது. வர வர அவருடைய கூட்டத்திற்கான மவுசு குறைந்து கொண்டே வருகிறது. அது யதார்த்தமான உண்மை.
நம்ம வீடியோக்களை பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து நம்ம திட்டமிட்டே இதை பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் உண்மைங்கிறது அதுதான். அவரை இவ்வளவு நாளும் ஒரு பெரும் நட்சத்திரமாக பாதுகாத்து பாதுகாத்து கொண்டு வந்து அப்பப்போ மீட்டிங் நடத்தி காட்டிட்டு போகக்கூடிய வேலையை தான் தவெக கட்சியில் இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து பார்க்க பார்க்க நிச்சயமாக அந்த மவுசு வந்து குறைந்து போகும். அந்த மவுசு கூடணும்னா அவர் அரசியல் பேசணும், இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசணும், அந்த பேச்சை வலுவாக வந்து பேசணும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆனால் அந்த விஷயம் எல்லாம் விஜயை பொறுத்த அளவில் நடக்குமா, தவெக கட்சியை பொறுத்த அளவில் நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் களத்தில். இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.